வணக்கம் நண்பர்களே. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வீடியோவில் செயற்கை இறைச்சி, அதுக்கப்புறம் நான் வெஜிடேரியன் மில்க், அதுக்கப்புறமா செயற்கையாக லேபரட்டரி சோதனை சாலைகள்லேயே தயாரிக்கக்கூடிய பட்டர், இதை பற்றின வீடியோக்களை தெள்ள தெளிவாக நம்ம போட்டிருந்தோம். இது எல்லாமே அமெரிக்காவில் நடந்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் பல பேர் அதிர்ச்சி தெரிவித்திருந்தாங்க. நியாயமான அதிர்ச்சி தான் அது, அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் பல பேர் வந்து ஏன் சார் இப்படி பீதியை கிளப்பி விட்றீங்க, புரளி கிளப்பி விட்றீங்க அப்படின்னு. அதில் குறிப்பாக யார் அந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்று மதத்துக்காரர்கள் போட்டிருந்தாங்க. எனக்கு வருத்தமாக இருந்தது. அவங்களுடைய நல்லதுக்கு, அவங்களுடைய உடல் நலத்துக்காகத்தான் அந்த வீடியோக்களில் சொல்லப்பட்ட செய்திகள் இருந்தது. அதில் வந்து அமெரிக்கா அப்படின்னு உடனேயே உங்கள் மதம் வேற எங்கள் மதம் வேறங்கிற மாதிரி பேசுனது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. இந்த வீடியோவில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, அதற்கான ஆதாரங்கள் பலதும் இப்போ வந்திருக்கு. ஆதாரங்கள் மட்டும் இல்லைங்க, நேரடியாகவே அமெரிக்க மக்கள் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு சொல்லக்கூடிய கடைகளுக்கு சென்று அங்க போய் இந்த பொருட்களெல்லாம் எடுத்து பார்த்து அமெரிக்கன் மக்களே, அதாவது வெள்ளைக்காரர்கள்னு சொல்லக்கூடிய ஒயிட்ஸ் இருக்காங்களா, அவங்களே மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். எல்லா செயற்கை உணவு மூலமாகவும் வாழ்நாள் ஃபுல்லும் நாம சந்திக்கக்கூடிய உடல் நல கோளாறுகள் வரும், கேடு விளைவிக்கக்கூடியது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக ப்ரூவும் ஆயிருக்கு. ஒபிசிட்டி, கேன்சர், கார்சினோஜெனிக்னு சொல்லக்கூடிய கேன்சர் வகையானது, பிளட் ப்ரெஷர், அதுக்கப்புறம் திரோசலிசிஸ், அதாவது நம்மளுடைய ஆர்டரியில பிளாக் வந்து அதனால ஹார்ட் அட்டாக் வர்றது, இந்த மாதிரி பல வியாதிகள், உடல்நல கோளாறுகள் இந்த மாதிரி செயற்கை உணவுனால வருது அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ பாருங்க, எல்லா போட்டோவையும் ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல வந்து அந்த ஒரு லேடி அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போறாங்க. எப்பவுமே அந்த பேக்கேஜ்டு ஃபுட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை எடுக்கிறாங்க. அந்த பேக்கேஜ்டு ஃபுட்டில் எல்லாமே அட்ராக்டிவ் பேக்கேஜிங், ரொம்ப பிரமாதமா அப்படியே கண் கவர் கவர்ச்சிகரமான பேக்கேஜஸ் இருக்கு. அதுல பாருங்க, Aldi twice nice as nice அப்படின்னு ஒரு பிராண்ட் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட். அதுக்கப்புறம் bite size rounds tortilla chips அப்படிங்கிறத ஒரு பேக்கெட்டில் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் baked original eighty percent less fat அந்த ஒரு பேக்கெட்டை காமிச்சிருக்காங்க. நிறைய காமிச்சிருக்காங்க, நான் சிலதை மட்டும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஃபேமிலி ஃபார்ம்ஸ் ஒரிஜினல் அப்படின்னு ஒரு பேக்கெட்டை காமிக்கிறாங்க. அதை விட இன்னொரு முக்கியமான இது வந்து live G free, gluten free. இந்த குளுட்டன்ங்கிறது வந்து நம்மளுடைய குடலை வந்து அழற்சிக்கு உள்ளாக்கும்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக மைதா மாவில் இங்கே கூட சில நல்ல டாக்டர்ஸ், அதாவது ஒரு நியாயமான டாக்டர்ஸ் எல்லாருமே என்ன அட்வைஸ் பண்ணுறாங்கன்னா, நம்ம சாப்பிட்ற அடிக்கடி நம்ம இந்த பரோட்டான்னு சொல்லிட்டு சாப்பிட்றோம் இல்லையா, அது மைதா மாவில் செய்யும்போது அதில் இருக்கக்கூடிய குளுட்டன் வந்து நம்மளுடைய குடல்களை கெடுத்து விடும், அழற்சிக்கு உள்ளாக்கும், அடிக்கடி அதை சாப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் ஹோல் வீட் பரோட்டா சாப்பிடலாம், ஹோல் வீட் சப்பாத்தி சாப்பிடலாம். இந்த மைதா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டேஞ்சர் தான், அதையும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக அந்த குளுட்டன் ஃப்ரீல வந்து இதுதான் ரொம்ப சின்ன குழந்தைகளை எப்படி கவர் பண்றாங்க பாருங்களேன். சீசி சீஸ் பர்கர் அப்படின்னு ஒரு பேக்கெட் இருக்கு. சீசி சீஸ், சீஸ்னாலே அதுவும் அதில் வந்து சுவை ஊட்டிகள், அந்த உப்பு சார்ந்தது, இந்த மோனோசோடியம் குளுக்கோனேட் இதெல்லாம் போட்டு அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு தரம் ரெண்டு தரம் டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான், அதுக்கு அடிமையாகிவிடும் குழந்தைகள்லாம். அந்த மாதிரி பேக்கெட்டை காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து புரோட்டீன் மீல் பார் அப்படிங்கிற ஒரு பேக்கெட்டை அந்த அம்மா காமிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆக அந்த லேடி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பேக்கெட்டை ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கம் திருப்பும் போது அதில் கிளியராக பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த ப்ராடக்ட் எல்லாமே, இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே பயோ என்ஜினியர்டு. என்ன பயோ என்ஜினியர்டு? ஆங்கிலத்தில் சொல்லிட்டாக்க அது செயற்கை உணவு இல்லைன்னு ஆயிடுமா? செயற்கையாக தயாரிக்கப்பட்ட உணவுகள் தான் அப்படிங்கிறது. அவங்களுக்கு அதை வந்து ஒரு சர்வே மாதிரி எடுத்திருக்காங்க. இதை வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக அமெரிக்க மக்களுக்கே அவங்க சொல்லியிருக்கிற மாதிரி தான் அந்த வீடியோ எனக்கு பட்டுது. இதில் பல பொருட்கள் சைனாலேருந்து வந்திருக்குங்கிறத பார்க்குறோம். அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கிறது தான் அந்த வீடியோலேருந்து நான் உங்களுக்கு எடுத்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்ன சொல்லியிருக்காங்க இந்த கம்பெனி, அதாவது இந்த உணவுப் பொருட்கள், செயற்கை உணவுப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய கம்பெனியினுடைய பேர் வந்து ALDI, aldi அப்படிங்கிறது. அவங்களே ஸ்டோர் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டோரில் போய் தான் இது மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் அவங்க பார்த்துருக்காங்கங்கிறது தெல தெளிவாக தெரியுது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பயோ என்ஜி என்ஜினியர்டு ஃபுட்டு வந்து அதில் பேக்கேஜில் ஃபுட்டில் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஷெல்ஃப் ஷெல்ஃப் ஷெல்ஃபாக அப்படியே ரொப்பி வச்சுருக்காங்க. ஆக மொத்தம் மக்களுக்கு வந்து வேற சாய்ஸே கிடையாதுங்கிற மாதிரி அந்த ஷாப்பில், அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் இருக்குது அப்படிங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்டை. நீங்கள் போனீங்கன்னா வேற வழி கிடையாது, பயோ இன்ஜினியர்டு செயற்கை உணவை தான் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க. அடுத்தது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே ஃபேக் ஃபுட், அதாவது பொய்யான உணவுகள், உண்மையான நிலத்துல விளைந்து வரக்கூடிய அல்லது ஒரு அனிமல்ஸ்லேருந்து எடுக்கக்கூடிய இறைச்சிகளோ மற்ற ஃபுட்டுகளோ கிடையாது. இது எல்லா உணவுப் பொருட்களும் ஒரு செயற்கையானது, ஒரு பொய்யான உணவு அப்படிங்கிற பாயிண்ட்டை ரொம்ப குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கன்ஸை இங்கே இருக்கிற மிகப்பெரிய பணக்காரர்களும் அவர்கள் நடத்தும் கம்பெனிகளும் அமெரிக்கர்களை வந்து கினியா பிக், சோதனை எலின்னு சொல்லுவாங்களே, சோதனை கூட்டத்துலலாம் எலிகளுக்கு தான் எல்லாம் மருந்து ஊசி எல்லாம் போட்டு அந்த மருந்து வந்து மனுஷனுக்கு எப்படி செல செயல்படுதுங்கிறத கண்டுபிடிப்பாங்க. அந்த மாதிரி செய்யறதுக்கு பேர் கினியா பிக்ஸ்னு. அந்த கினியா பிக் மாதிரி அமெரிக்கன்ஸை பல நிறுவனங்கள், அதாவது பணக்காரர்களும் அவர்கள் நடத்தக்கூடிய நிறுவனங்களும் இந்த மாதிரி ஃபுட்டு மேனுஃபேக்சர் பண்ணுறவங்களும் செய்கிறாங்க. இது ரொம்ப வருந்தத்தகுந்தது, ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன முக்கியமாக பாருங்க, கூடவே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் உண்மையான ஆர்கானிக் ஃபுட்டோ இல்லை ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு மரபு அணு மாற்றப்படாத உணவு வகைகளோ இயற்கையான உணவு வகைகளோ பணக்காரர்களுக்கு மட்டுமே கிடைக்க போக போகுதா அப்படின்னு ஒரு கேள்விக்குறிய வச்சிருக்காங்க. யார் அந்த பணக்காரங்க? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், பில் கேட்ஸ் வந்து செயற்கையா வெண்ணெய் தயாரிக்கிறாரு அப்படிங்கிறத, அதை பத்தி பெருமையா வேற பேசியிருக்காரு. அதே மாதிரி நான் வெஜிடேரியன் மில்க்லாம் அவருடைய பங்கு இருக்குன்றோம். இறைச்சியை வந்து சோதனை சாலையிலேயே லேபரேட்டரியிலேயே ஃபேக்டரியிலேயே செயற்கையான இறைச்சிகளை செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். பல வீடியோக்களில் பார்த்தோம், ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம், அதில் பார்த்துருக்கோம். இதில் வந்து இந்த ஜெஃப் பெசோஸ் அமேசானில் இருக்கிறவர், பில் கேட்ஸ் மைக்ரோசாஃப்ட், அதுக்கப்புறம் வெறும் பணக்காரர்கள் ராக்கஃபெல்லர், ராத்சைல்டு, இந்த மாதிரி பல பெரிய பணக்காரர்கள். நான் ஏதோ ஒரு நாலஞ்சு பேர் தான் சொல்லியிருக்கேன், அப்படி கிடையாது, ஒரு டசனுக்கு மேலே இருக்கும். இவங்க எல்லாரும் இந்த மாதிரி தொழிற்சாலைகளை அமைத்து அதில் செயற்கையான உணவுகளை உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா, நம்ம இப்போ வந்து கேட்கலாம், சார் அங்கே வந்து கட்டுப்பாடெல்லாம் ஒன்றும் கிடையாது, அமெரிக்க அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து யுனைடெட் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி எஃப்டிஏன்னு இருக்குது, ஃபுட் அண்ட் ட்ரக் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்று இருக்குது, எல்லாமே அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்குது. அதுலேயுமே அக்ரிகல்ச்சரல் மார்க்கெட்டிங் சர்வீசஸ் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் என்ன சொல்கிறோம் பண்ணியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் இந்த செயற்கை உணவுப் பொருட்களையும் அதனுடைய அதை தயாரிக்கக்கூடிய கம்பெனிகளை பற்றியும் கண்டுக்காம அவங்களுக்கு வந்து லைசன்ஸை கொடுத்து லாவெல்லாம் வந்து மாடிஃபை பண்ணி வச்சிருக்காங்க. அதற்கான அதாவது இது வந்து இந்த செயற்கை உணவுப் பொருட்கள் வந்து அனுமதிக்கப்பட்டது அரசால் அப்படிங்கிறத சொல்லிட்டு மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, what is meant by bio engineered food அப்படின்னு பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. Bio engineered food, bio engineered ingredients அப்படின்னா என்ன, அதனால என்ன நன்மைகள் அப்படிங்கிற பாடத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர இதை தடுக்கிறதுக்கான எந்த முயற்சியும் அவங்க செய்யலை அப்படிங்கிறதான். மிகப்பெரிய அளவில் முதலீடு இருக்கு. ஸோ கம்பெனிகள் வந்து அந்த ஃபுட்டை எல்லாத்தையுமே யாருக்காவது விற்கணும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அமெரிக்காவில் பல பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சோசியல் மீடியாவில் பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு பதிவை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஒருத்தர் போட்டிருக்காரு, noticing unusually large amount of contains bio engineered ingredients on my shopping tips அப்படின்றாரு. அசாதாரண முறையில் மிக அதிக அளவிலான பயோ என்ஜினியர்டு இன்கிரீடியன்ஸுங்கிற ஃபுட் பேக்கெட்ஸை நான் பார்க்குறேன் அப்படின்னு ஒருத்தர் பதிவிட்டிருக்காரு. இது வந்து ரெடிட்ல வந்திருக்கு. அடுத்ததா இன்னொருத்தர் வந்து சொல்றாரு, இவர் பேரே சொல்லலாம், ஏன்னா இவர் வந்து இன்ஸ்டாகிராம்லயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ அவரோட படித்தேன், கிறிஸ்டன் பேட்டர்சன் அப்படிங்கிறாரு. We are seeing a ton of bio engineered food at Aldi, அந்த கம்பெனி பேர் A L D I. So bummed. Does anyone know why are alternative places to shop on the East Coast அப்படின்னு கேட்டிருக்காரு. வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருக்கா? இந்த மாதிரி பயோ இன்ஜினியர்டு தான் நிறைய tons and tons of food வந்து ஷாப்ல நாங்கள் பார்க்குறோம், உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? ஆர்கானிக் ஆர்கானிக் ஃபுட்டு, அதாவது மரபணு மாற்றப்படாதது, இயற்கை உரங்கள் போடாமல், பூச்சிக்கொல்லு மருந்து எல்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாமே விலை மிக மிக அதிகம் அப்படிங்கிறது தான் அங்கே நிரூபணமாயிருக்கு. இப்போ செயற்கையாக தொழிற்சாலைகளை உற்பத்தி செய்யக்கூடிய இதுதான் அமெரிக்க மக்களுக்கே கொடுக்கப்படுது அப்படின்னும் போது இந்தியாவில் அதை ஏன் திணிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி. மிகப்பெரிய வல்லரசு, மிகப்பெரிய பணக்கார நாடு, மிகப்பெரிய டெவலப்டு நாடு, வளர்ச்சி அடைந்த நாடு. நம்ம எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் அமெரிக்காவில் இருக்கிறவங்கெல்லாம் மெத்த படித்தவங்க அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே இருக்கிறவங்க எந்த மாதிரி ஒரு துன்பத்துக்கு ஆளாகிறாங்க யோசிச்சு பாருங்க. வரக்கூடிய வியாதிகள், செயற்கை உணவுப் பொருட்கள் மூலமாக வரக்கூடிய வியாதிகள் எல்லாமே லைஃப் லாங்காக இருக்கும். அதனால என்ன அடுத்த அட்வான்டேஜ் இந்த மாதிரி பணக்காரர்களுக்கு அவங்க நடத்தக்கூடிய மற்றொரு தொழிற்சாலைகளான மருந்து கம்பெனிகளுக்குனா வாழ்நாள் ஃபுல்லும் நீங்க அவங்க முட்டை மருந்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி ஒரு ஆக மொத்தம் செயற்கையான உணவு, அதுல ஒரு வியாபாரம், அதுல ஒரு லாபம், அந்த உணவுப் பொருட்களை உட்கொள்வதனால வரக்கூடிய வியாதிகள், அதுக்கான மருந்து வாங்க போறீங்க, அதுல வரக்கூடிய வியாபாரம், அதுல வரக்கூடிய லாபம், இதுதான் லாப நோக்கு. லாப நோக்கு அப்படிங்கிறது தான். அதாவது என்ன பண்ணிட்டாங்கன்னா வியாபாரத்தை வந்து ஒரு போர் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல நியாயம், தர்மம் அதெல்லாம் இல்லவே இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட், மரபணு மாற்றப்பட்ட ஃபுட், செயற்கையாக தயாரிக்கப்பட்ட ஃபுட், இதை எல்லாத்தையும் தான், அதாவது இந்த பயோ என்ஜினியர்டு இன்கிரீடியன்ட் ஃபுட்டுன்றாங்கள, அதை எல்லாத்தையும் தான் இந்தியா மேலே கொண்டு வந்து கொட்டணும், நீங்க வாங்கியே தீரணும் அப்படின்னு ட்ரம்ப் ஒத்த காலில் நிற்கிறாரு. அவர் ஒத்த காலில் நின்னாலும் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டு கால்லையும் உறுதியா நின்று சொல்லக்கூடிய, இப்ப சுதந்திர தினத்தன்று கூட அவர் உறுதியா சொல்லிட்டார், என் நாட்டினுடைய விவசாயிகள் நலன், என் நாட்டில் கால்நடைகள் வளர்த்து வருவதற்கூட அவர்களுடைய நலன், அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட், அதாவது விவசாய பொருட்கள், விவசாயம் சார்ந்த கெமிக்கல்ஸ், இது எதுக்குமே நான் ஒத்துக்க மாட்டேன், அவர்களுடைய நலன் தான் முக்கியம். சிறு குறு தொழில்கள் இந்தியாவிற்கு பேக் போன், முதுகெலும்பு மாதிரி, இதை நான் காவு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு உறுதியா நிற்கிறார். என்ன வந்தாலும் சரின்னு. இப்ப ரீசெண்டா ஒரு சொல்லிட்டாரு, ஒன்று ஓப்பனாவே சொல்லிட்டாரு, ஐம்பது பர்சன்ட் என்னங்க, நீங்க எவ்வளவு பர்சன்ட் வேணாலும் எங்க மேல வரி போடுங்க, indian பொருட்கள் மீது வரி விதிங்க, நான் இதை விட்டு கொடுக்க மாட்டேன், என் நாட்டு மக்களுக்கு அநீதி இழைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம எங்க ஒரு சின்ன விஷயத்துல வருத்தப்படுறோம்னா, ஒரு எதிர்கட்சி கூட இன்னி வரைக்கும் இந்த பொருட்களை நாங்கள் தவிர்ப்போம், வாங்க மாட்டோம் அப்படின்னு ஒரு எதிர், காங்கிரஸா இருக்கட்டும், இல்ல இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற டிஎம்கே இருக்கட்டும், மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், சரத்பவாரா இருக்கட்டும், யா அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், யாருமே ஒரு வார்த்தை கூட வாயை திறந்து இதுக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கல, வாங்க மாட்டோம்னு சொல்லல, விவசாயிகளுக்கு ஆதரவா இருப்போம்னு சொல்லல. என்ன அவங்களுக்கு அப்படி ஒரு கம்பல்ஷன், அவங்களுக்கு என்ன ஒரு அ- அதாவது எ- இந்த ஒருவேளை அமெரிக்க கம்பெனிகளுக்கு ஏதாவது அவங்க கனெக்ஷன் ஏதாவது இருக்கா? இந்த மாதிரி பல சந்தேகங்கள்லாம் வரத்தான் வருது. ஸோ போன வீடியோவில் ஏதோ ஜஸ்ட் லைக் that சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்தாதீங்க, பீதியை கலப்பாதீங்க. இதெல்லாம் வர அப்படி இப்படின்னா நிறைய பேர் பதிவு போட்டிருந்தாங்க. இது மதம் சார்ந்தது கிடையாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இது indian மக்களின் உடல் நலம் சார்ந்தது மட்டுமல்லாமல் indian விவசாயிகள், indian கால்நடை வளர்ப்பு வளர்ப்பாளர்கள் அனைவருக்குமே இது மிக மிக ஒரு ஆபத்தான விளைவு விளைக்கக்கூடியத முன்னெடுப்பு. அதை வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் தடுத்து நிறுத்தியிருக்காருங்கிறத நம்ம வந்து கட்சி சார்பு இல்லாம பார்த்து ஒரு நாட்டினுடைய நலத்துக்காக அப்படிங்கிறத நம்ம இதை பார்க்கணும். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.